என்னம்மா, ஊருக்கு போயே ஆகணுமா?
என்னங்க, 20 கிலோமீட்டர்ல இருக்கு அம்மா வீடு. போயிட்டு ரெண்டே நாள்ல வந்துருவேன். எதையும் நினைக்காதீங்க, சரியா? பார்த்து பத்திரமா இருங்க. ஆ?
உனக்கு வேணா 2 நாள்ன்றது கம்மியா இருக்கு, ஆனா எனக்கு 2 மாசம் மாதிரி இருக்குடா.
சரி, எதையும் நினைக்காதீங்க. நம்ம சுபா கொஞ்சோண்டு குழம்பு தருவா. சாதத்தை வடிச்சு சாப்பிட்டுட்டு பத்திரமா இருங்க. நான் போயிட்டு சட்டுன்னு திரும்பிடுறேன். ஓகேவா? ஆ? பத்திரமா இருக்கணும், எதையும் நினைக்க கூடாது. ஆ? டாட்டால அம்மு. ஆ? ம். இருடா, உன் புட்டை உடைக்கிறேன், இரு.
ஒரு புது செல்லு. மவனே, மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இரு.
பாத்தியா, உனக்கே என்னை விட்டு போக மனசு வரல. ஏண்டி வெள்ளை பண்ணி, என் வாயிலே புடுங்க பாக்குறியா? எத்தனை ரீல்ஸ் நான் பார்த்துருப்பேன் நானு. ஆ?